Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை maarsmedia நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு march மாத ராசி பலன். எனதருமை கடக ராசி நேயர்களே, இந்த march மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதமாக இருக்கும், எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு, எந்தெந்த கிரகங்கள் மூலமா எஸ்கேப் ஆகணும், பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பத்தியெல்லாம் நம்ம இப்ப தெளிவா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 3, 12 குடை அதிபதி புத பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். 9ஆம் இடங்கிறது ரொம்ப விசேஷம் தான். புதன் இருக்கிறது ரொம்ப விசேஷம். தந்தையார், தந்தை வழி உறவினர்கள் இவங்கெல்லாம் ரொம்ப ஆதரவா இருப்பாங்க. அதுவும் மூன்றாம் இடத்து அதிபதி அப்படின்னா உங்களோட முயற்சிகள்லாம் சாதகமா இருக்கும். அடுத்தபடியா இந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். திடீர் திடீரென ஏதாவது ஒரு செலவுகள் வந்து சேரலாம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை காண்பார்கள். எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் பிரகாசமாக அமையும். 18/3/2025 முதல் புத பகவான் வக்ர கதியில அஷ்டமராசிக்கு வந்துடுறார். அஷ்டமராசி அப்படிங்கும்போது 8ஆம் இடம் மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானத்துல இருக்கிற புத பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளை கொடுப்பார். வக்கரமானாலும் அஷ்டம ராசிக்கு வரார் அப்படிங்கிறதுனால மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை தான் கொடுப்பார். நீங்க எடுக்கிற காரியங்கள்லாம் உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரி சிறப்பாக அமையும். குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். மனசுல இருந்த வேதனைகளும் மறையும். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். 6, 9 குடை அதிபதி குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார். அற்புதம். அதுவும் பகைருண ரோகாதிபதி பாக்யாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். உத்தியோகத்துல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் முன்னேற்றம், தொழில் வியாபாரம் அற்புதம். அதே மாதிரி புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். தந்தையார் ஆதரவாக இருப்பார். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள். அதே மாதிரி மூத்த உடன்பிறப்புகள், சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அதே சமயம் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் பார்வை உங்களோட 3ஆம் இடத்தை பார்க்கறது ரொம்ப விசேஷம். முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறது, முயற்சிகள் பலிதமாகும். அடுத்தபடியாக 7ஆம் பார்வை உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்கிறார். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். குழந்தைகள் ஆதரவாக இருப்பார்கள். பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்க கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்தபடியாக 9ஆம் பார்வை உங்களோட களத்திர ஸ்தானத்தை பார்க்கிறார். ஸோ 7ஆம் இடம்ங்கிறது கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் கூட குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான ஒரு சூழல் கண்டிப்பாக அமையும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும்.
அடுத்தபடியாக 4, 11 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் பாகிஸ்தானத்தில் உச்சமடைந்து ராகுடன் இணைந்து இருக்கார். அதுவும் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகாதிபதி, லாபாதிபதி. இவர் வந்து உச்சமடைகிறதே பெரிய விஷயம். சுக்கிரன் உச்சமடைஞ்சாலே மனசுல சந்தோஷம் இருக்கும், இருக்கிற காரியங்களே ஒரு ஒரு வெறி இருக்கும், இந்த வேலையை செய்யணும் அந்த வேலையை செய்யணும் அப்படி இப்படின்னு. அதேமாரி கேளிக்கைகள், விருந்து, இதிலெல்லாம் ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதுவும் இந்த ஸ்வீட் சாப்பிடாதவங்க கூட ஸ்வீட் சாப்பிடணுங்கிற ஒரு எண்ணம் வரும். ஆகா சாப்பிட்டா என்ன. சாதாரணமாக இந்த கடகராசி நேயர்கள் ஸ்வீட் ரொம்ப விருப்பப்பட மாட்டாங்க. ஓரளவுக்கு காரம் இருந்தால் பரவாயில்ல, ஆனால் ஸ்வீட் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கே வந்து ஸ்வீட் சாப்பிட்டா என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணம் கண்டிப்பாக இருக்கும். அதேமாரி உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்துலலாம் ஒரு சிறப்பான சூழல், பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை குவிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு உண்டாகும். 5, 10 குடை அதிபதி செவ்வாய் பகவான் விரயஸ்தானத்தில் இருக்கார். 10ஆம் வீட்டு அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறது. பயணங்களின் மூலம் சில நன்மைகள் உண்டாகும். அதேமாரி பயணங்களின் மூலம் சில குழப்பங்களும் இருக்கும் என்பதால் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த விருந்து, கேளிக்கைகள் இதிலெல்லாம் கலந்துக்கிற ஒரு வாய்ப்புகள், சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிற ஒரு வாய்ப்புகள், இதெல்லாம் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்தபடியாக ஜீவனாதிபதி அப்படிங்கிறதுனால உத்தியோகம் நிமித்தமாக, தொழில் வியாபாரம் நிமித்தமாக சில செலவுகளை நீங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். இந்த நேரத்தில் குழந்தைகளின் மூலம் சில செலவுகள் உங்களுக்கு வந்து சேரலாம். ஏதாவது ஒரு செலவு, குழந்தைகளுக்கு படிக்கிற செலவு, இல்லைன்னா ட்ரெஸ் வாங்குற செலவு, ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது ஒன்று வந்துட்டு இருக்கும். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக வந்து சேரும். தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவான் அஷ்டமராசியில் இருக்கார். அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால என்ன, 2ஆம் இடம் அப்படிங்கிறதுனால 2ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கார். அப்போ என்ன அப்படின்னா உங்களுக்கு இந்த தனவரவுல கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். அதாவது ஒரு இடத்துல லோன் கேட்குறேன், இல்லை ஒரு இடத்துல உங்களுக்கு வர வேண்டிய பணம் இன்னைக்கு வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க, ஒரு 2 நாள் கழிச்சு வரும். அந்த மாதிரி ஒரு சில சுச்சுவேஷனில் கொஞ்சம் எரிச்சல் இருக்கும், ஒரு மனசில் வேதனைகள் இருக்கும். என்னடா அது இன்னைக்கு நம்ம இந்த பைசா வந்ததுன்னா இதை தூக்கி போட்டு அந்த இதை கடனை அடைச்சிக்கலாம், இல்லை அந்த பிரச்சனையை தீர்த்துக்கலாம்னு நினச்சா நமக்கு இந்த பைசா வரலையே அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் இருக்கும். கவலைப்பட வேணாம், ஒரு இன்னைக்கு வரலைன்னா 2 நாள் கழிச்சு வரப்போகிறது. So take it easy policy, அப்படி போயிட்டே இருங்க, நல்லபடியான இருக்கும். ஆனால் இந்த விஷயத்தில் என்னென்னா 2ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால திடீர்னு ஒரு அதிர்ஷ்டமும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. எப்போவுமே எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டமும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா மறைவு ஸ்தானம், மறைந்த சில வேலைகள் உங்களுக்கு நடக்கலாம். அதனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. எப்போவுமே கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழ்வீர்கள் என்றாலும் புதுசாக வாக்குறுதிகள் கொடுக்கறதுக்கு முன்னாடி சற்று கவனம் எடுத்துக்கிறது நல்லதுங்க. ஆனாலும் குடும்பத்துக்கு தேவையான சில வேலைகளெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்க. இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா களத்திராதிபதியும் அஷ்டமாதிபதியுமான சனீஸ்வர பகவான் இணைந்து வேற சஞ்சாரம் பண்றார். எட்டாம் இடத்துல ரெண்டு பேரும் உட்காந்துட்டு உங்களுக்கு பெரிய டென்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆனாலும் நீங்க சமாளிச்சு சமாளிச்சு உருண்டு புரண்டு ஓட்டிகிட்டு இருக்கீங்க. அப்படியே இருங்க, உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மறுபடியும் அதான் நான் சொல்லுவேன், சரியா? மற்றபடி அதாவது உணவு கட்டுப்பாடு தாங்க, வேற ஒன்றும் இல்லை. உடல் ஆரோக்கியம்னா என்ன? உணவு கட்டுப்பாடு. எப்பப்போ என்னென்ன எடுத்துக்கணும் அதை கரெக்டாக பாருங்கள். அதே மருத்துவ செலவுகள் இந்த மூத்த வயதை சேர்ந்தவர்கள் இருந்துன்னா அதெல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது நல்லதுங்க. இருந்தாலும் இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா 15/3/2025 முதல் பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுவார். அப்பாடா, கலத்திரஸ்தானத்தில் இருக்கும்போது கொஞ்சம் குழப்பம், அஷ்டமஸ்தானத்தில் வரும்போது குழப்பம், இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுவார். ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னாலும் கொஞ்சம் பிரச்சனை இல்லை. ஆனாலும் அங்கே யார் இருக்காங்கன்னா ராகு பகவான் உட்காந்துட்டு இருக்கார். ராகுவுக்கும் சூரியனுக்கும் ஒத்து வருமா? வராது. கரெக்டாக சேர்ந்து வருவாங்களா? சேர மாட்டாங்க. ஆனால் அங்கே சுக்கிர பகவான் இருக்கிறனால ஓரளவுக்கு ஒரு சந்தோஷமும் இருக்கும், ஒரு டென்ஷனும் இருக்கும், எல்லாமே உங்களுக்கு அப்படியே மாறி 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 இருக்கும். கவலையே பட வேணாம், சந்தோஷத்தை சந்தோஷமாக எடுத்துக்கோங்க, சரியா? ஏன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு உச்சம், அதனால நல்லபடியான ஒரு பெரிய பாக்கியங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி 29/3/2025 முதல் இந்த சனீஸ்வர பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுவார். திருக்கணித பஞ்சாங்கப்படி கரெக்டாக, வாக்கிய பஞ்சாங்கப்படி இல்லை, திருக்கணித பஞ்சாங்கப்படி. நிறைய பேருக்கு திருக்கணிதம் ஒர்க் அவுட் ஆகுது, நிறைய பேருக்கு. இன்ஃபேக்ட் எனக்கே கூட ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ 29/3லேருந்து அந்த சனீஸ்வர பகவான் மாறுறது உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். நம்ம சனீஸ்வர பகவான் பயிற்சி போட்டிருக்கோம், அந்த டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கனாலே தெரியும். ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். மனசில் இருக்கிற கவலைகள், கஷ்டங்கள் எல்லாமே உங்களுக்கு குறையறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா குருவும் சுக்கிர பகவானும் பரிவர்த்தனை யோகத்தை உங்களுக்கு கொடுக்குறாங்க பிரமாதமாக. ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கார், சுக்கிரனோட ஒரு காரகத்துவத்தை எடுத்து செய்ய போறார். அதே மாதிரி இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா குருவோட இடத்துல இருக்கார் மீனத்துல. அவர் வந்து உங்களுக்கு சில நன்மைகளை அற்புதமாக செய்ய போறார், குரு மாதிரி. ஸோ இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் உங்களுக்கு பிரமாதமான ஒர்க் அவுட் ஆகும். நல்லபடியான ஒரு முன்னேற்றம், மனசுல இருக்கிற கஷ்டங்கள் குறையும், சந்தோஷமா உங்க முகத்திலேயே பார்த்தீங்கன்னாலே ஒரு தேஜஸ் தெரியும், ஒரு அப்பாடா அப்படின்னு. நிறைய பேருக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கு. ஆனால் அதெல்லாம் உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்க்கணும். ஏன்னா ஃபர்ஸ்ட்டு ஒருத்தர் கேட்டிருக்காரு ரொம்ப அற்புதமா, தசாபுக்தி தானே ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு. கண்டிப்பா முதல்ல வந்து லக்னம் கட்டங்கள், ஏன்னா யார் யார் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்குன்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா தசாபுக்தி, அடுத்து பார்த்தீங்கன்னா கோச்சாரம். கோச்சாரம்ங்கிறது நம்ம டெய்லி சாப்பிட்ற மாதிரி. டெய்லி என்னென்ன சாப்பிட்றோம் நமக்கே தெரியுமா? தெரியாது. இன்னைக்கு திடீர்னு இட்லி கொடுப்பாங்க, இல்லைன்னா தோசை போடுவாங்க, இல்லைன்னா சப்பாத்தி கொடுப்பாங்க, ஏதோ ஒன்று கொடுப்பாங்க கரெக்டாக வீட்டில். அதுதான் அந்த மாதிரி தான் அது கோச்சாரம் கரெக்டாக. இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்தபடியாக சகாயஸ்தானத்தில் கேது, இவர் தாங்க கொஞ்சம் உங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கார். ஏன்னா மூன்றாம் இடம்ங்கிறதுனால தைரியத்தை இந்த கேது பகவான் கொடுத்துருக்கார். ஒவ்வொரு வேலைகளையும் நல்லா செய்யுங்க, முயற்சிகளோட செய்யுங்க, இப்படித்தான் அப்படித்தான் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஞானத்தை கொடுத்துட்டுருக்கார். அந்த ஞானத்தின் மூலமாக சில நன்மைகள் உங்களுக்கு இருக்குங்க.
அதே சமயம் இந்த கேது பகவான் மூன்றாம் இடத்துல இருந்தால் கூட குருவின் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்றதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். ஒரு முயற்சிகள் சாதகமாக நிறைவேறும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். தினந்தோறும் சூரிய வழிபாடு பண்ணுங்க, சரியா? அதேமாதிரி சனீஸ்வர பகவானிற்கு சனிக்கிழமைகளில் எல் தீபம் ஏற்றி சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதாத் 27 தடவை சொல்லுங்க, இல்லைன்னா 108 தடவை சொல்லுங்க, தப்பே கிடையாது. சனிக்கிழமை ஒரு நாள் தானே, ஒரு 10 நிமிஷம் ஆகும், சரியா? இது சொல்றதுனாலே உங்களுக்கு மனசுல இருக்கிற கஷ்டங்கள் குறையும், உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், உத்தியோகத்துல தொழில் வியாபாரத்துல எல்லாத்துலேயுமே ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரமா இன்னும் அந்த ஸ்லோகம் ஒன்று சொன்னா ரொம்ப விசேஷம், நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்லோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ மயூர வாகனாய நமக, ஓம் ஸ்ரீ மயூர வாகனாய நமக. இதை தினந்தோறும் ஒரு 27 தடவை சொல்லிட்டு நீங்கள் உங்கள் வேலைகளெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக பண்ணுங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.